முலாபிரின் கோரிக்கை இன்னுமா வேடிக்கை? முலாபிரின் கோரிக்கை இன்னுமா வேடிக்கை? வெற்றி கோட்டில் ஒற்றைக்கால் பட்டவுடன் விமர்சனமானாய் நீ. வெற்றி கோட்டில் ஒற்றைக்கால் பட்டவுடன் விமர்சனமானாய் நீ. வெற்றி கோட்டை ஒட்டித் தொட்டவுடன் விளம்பரமும் நீ. வெற்றி கோட்டை எட்டித் தொட்டவுடன் விளம்பரமும் நீ. பிடித்த மீன்களை ஒளித்து கொள்ள கடத்தற்காரர்கள் இல்லையே. பிடித்த மீன்களை ஒளித்து கொள்ள கடத்தற்காரர்கள் இல்லையே. நாங்கள் கடற்கரைக்கு எடுத்துச் செல்ல வழியில் கடற்காவலர்கள் தொல்லையே. பாலத்தில் பலி கொடுத்தோம் 13 பேர்களை. பாலத்தில் பலி கொடுத்தோம் 13 பேர்களை. பரிதாபமாய் கடந்து விட்டோம் பழகிய நாட்களை. ஆணிகள் அரைத்து தோணிகள் இணைந்து செய்யப்பட்டதோ உயிர்கள். ஆணிகள் அரைத்து தோணிகள் இணைந்து செய்யப்பட்டதோ உயிர்கள். பாதியில் கழன்று படகோடு விழுந்து கொல்லப்பட்டதோ. கிடைக்குமா சுதந்திரம் எம் வைத்தியசாலைக்கு ஏத்தரம்? கிடைக்குமா சுதந்திரம் எம் வைத்தியசாலைக்கு ஏத்தரம்? உயிர்கள் போவதோ கொடூரம், உயரமாயிருந்தென்ன தாமரை கோபுரம். சேற்றில் நாற்று நற்று நாற்றிசையும் சோறுமிட்டு. சேற்றில் நாற்று நற்று நாற்றிசையிலும் சோறுமிட்டு நாட்டு மக்கள் நலன் கோரி நடைபவனி வரும் முலாபிரின் கோரிக்கை இன்னுமா வேடிக்கை? முலாபிரின் கோரிக்கை இன்னுமா வேடிக்கை?